இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். நாங்கள் பொது காலத்தின் ஐந்தாவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். ஐந்தாவது வாரத்தின் முதல் நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவருடைய வார்த்தைகள் எமக்கு தருகின்ற செய்தியின்படி நாங்கள் இருக்கின்ற நிலையிலே இருந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம். நாங்கள் எந்தெந்த நிலைகளில் இருக்கின்றோமோ அந்தந்த நிலைகளிலே இருந்து ஆண்டவரை பற்றி பிடிப்போம். ஆண்டவருடைய வழியை நோக்கி செல்லுவோம். ஆண்டவரை போற்றி புகழுவோம். எல்லோரும் ஒரு மனத்தோராய் ஒன்று சேர்ந்து ஆண்டவருடைய வழியிலே பயணிக்க நாங்கள் ஆயத்தமாகுவோம். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையை மாற்றுகின்றது. ஆண்டவருடைய வார்த்தை எங்களோடு பயணிக்கின்றது. ஆண்டவருடைய வார்த்தை எங்களுடைய இருளான வாழ்க்கையை ஒளிர்விக்கின்றது. இதன் அடிப்படையிலே இன்று இரண்டாவது வாசகத்திலே கொரிந்தியருக்கு எழுதிய முதலாவது திருமுகத்திலே 15வது அதிகாரத்திலே முதலாவது திருவசனத்திலே தூய பவுலடிகளார் இவ்வாறு சொல்லுகின்றார்: நான் உங்களுக்கு அறிவித்த நற்செய்தியை நீங்கள் உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் அதன் வழியாக மீட்பு அடைவீர்கள். நற்செய்தி, ஆண்டவருடைய வார்த்தைகள் அடங்கிய செய்தி எங்களுக்கு ஆண்டவரால் அறிவிக்கப்படுகின்றது. அந்த செய்திகளை நாங்கள் கேட்டு நற்செய்தியின்படி எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து ஆண்டவருக்கு ஏற்புடையவனாக ஏற்புடையவளாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றுகின்ற பொழுது நாங்கள் ஆண்டவரால் மீட்கப்படுகின்றோம். ஆண்டவருடைய மீட்பிலே நாங்களும் பங்கு கொள்பவர்களாக மாற்றம் பெறுகின்றோம். அவருடைய மீட்பின் பாதையிலே நாங்களும் செல்பவர்களாக, நாங்கள் ஒளி பெற்ற மக்களாக ஆண்டவருடைய வழியிலே செல்ல நாங்கள் ஆயத்தமாகின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே பல பல சிந்தனைகள், பல பல ஏக்கங்கள், கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், இவைகளின் மத்தியிலே எங்களுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு நாங்கள் செவி கொடுப்பவர்களாக வாழ்ந்து அந்த வார்த்தையிலே எங்களுடைய வாழ்க்கையை வாழ வைக்கின்ற பொழுது நாங்கள் எல்லாவற்றிலும் இருந்து மீட்கப்படுபவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம், ஆண்டவன் இயேசு படகிலே ஏறுகின்றார். ஆழத்திற்கு கொண்டு போய் உங்கள் வலைகளை வீசுங்கள் என்று ஆண்டவர் தன்னுடைய அன்பு சீடர்களை பார்த்து சொல்லுகின்றார். ஆழமான விசுவாசம் எங்களுக்குள் வேரூன்ற வேண்டும். விசுவாசத்திலே எங்களுடைய வாழ்க்கை வேரூன்றப்பட வேண்டும்.
ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்பி அவருடைய வழியிலே நாங்கள் செல்கின்ற பொழுது, ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்பி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் இறைவனுக்கு ஒப்பு கொடுக்கின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படுகின்றது. ஆண்டவரிலே எங்களுடைய வாழ்க்கை முழுமை பெறுகின்றது. ஆண்டவரிலே எங்களுடைய வாழ்க்கை நிலைநிறுத்தப்படுகின்றது. ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் ஆழமான விசுவாசம் கொண்ட உள்ளங்களாக, ஆண்டவரை அன்பு நிறைந்த உள்ளத்தோடு பற்றி பிடிப்பவர்களாக நாங்கள் வாழுகின்ற பொழுது ஆண்டவருடைய அருளையும் ஆசீரையும் பெற்ற அன்பு மக்களாக நாங்கள் வாழ முடியும். செல்லுவோம், பலதரப்பட்ட மக்கள் மத்தியிலே செல்லுவோம், விசுவாசத்தை அவர்களுக்கு கொடுப்போம், விசுவாசத்தின்படி வாழ அவர்களுக்கு வழிகாட்டுவோம். செல்லுவோம், பலதரப்பட்ட மக்கள் மத்தியிலே செல்லுவோம், அன்பு நிறைந்த வாழ்க்கையை அவர்களுக்கு கொடுப்போம். அன்பு நிறைந்த வாழ்க்கையோடு வாழ அவர்களையும் நாங்கள் அழைத்துச் செல்லுவோம். அன்று சீடர்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்பி ஆழத்திற்கு கொண்டு போய் வலைகளை போட்டார்கள். நிறைய மீன்களை அவர்கள் பிடித்தார்கள். அதே போன்றுதான் ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்பி எங்களுடைய வாழ்க்கையை விசுவாசத்திற்குள் நாங்கள் இட்டுச் செல்லுகின்ற பொழுது, இறை அன்புக்குள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் இட்டுச் செல்லுகின்ற பொழுது, இறை விசுவாசம் நிறைந்த வாழ்க்கையோடு ஆண்டவரிடம் பயணிக்கின்ற பொழுது எங்களுக்கு எல்லாமே நிறைவாக கிடைக்கின்றது. எல்லாமே ஆண்டவரால் அருள் பொழிவாக கிடைக்கின்றது. எல்லாமே எங்களுக்கு மகிழ்ச்சியாக, அமைதியாக, ஆறுதலாக எங்களுக்கு வாழ வழி பிறக்கின்றது. ஆகவேதான் இறையேசுவில் பிரியமான இறை உறவுகளே, இறை வார்த்தைகளை நாங்கள் ஒருவர் ஒருவரோடு பகிர்ந்து கொள்ளுவோம். இறை வார்த்தையோடு எங்களுடைய வாழ்க்கையை வாழுவோம். இறை வார்த்தையை எடுத்துச் செல்லுவோம், எடுத்து கொடுப்போம். அந்த வார்த்தையின்படி நாங்களும் வாழுவோம், எங்களோடு வாழ்வர்களையும் வாழ வைப்போம். ஆகவேதான் ஆண்டவருடைய வழியிலே செல்லுவோம், அவரை பற்றி பிடிப்போம். நாங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் ஆண்டவர் ஒருவர் எங்களை கைவிடாதவராக இருக்கின்றார். ஆகவே நான் மட்டும் வாழ்ந்தால் போதாது, என்னோடு வாழ்பவர்களையும் நான் வாழ வைக்க வேண்டும். அவர்களுக்கும் ஆண்டவருடைய வார்த்தையை கொடுக்க வேண்டும், அவர்களையும் ஆண்டவருடைய வார்த்தையிலே வாழ வைக்க வேண்டும் என்ற அசையாத நம்பிக்கையோடு, உறுதியான வாழ்க்கையோடு ஆண்டவருடைய வழியிலே செல்ல நாங்கள் ஆயத்தமாகுவோம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் இறைவனுடைய பாதையிலே சென்று ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த வார்த்தையின்படி எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுக்குரிய பிள்ளைகளாக மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.